சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கை திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. தமிழ் மக்களின் மனதை மேலும் புண்படுத்த வேண்டாம், மைத்ரிபால கோரிக்கை. மொட்டு கட்சியின் அதிகாரத்தை ரணில் கைப்பற்றியுள்ளார், உதய கம்மன்பில சாடல். ஜனாதிபதியின் தேர்தல் மோகம், வளங்களை தேசிய மயமாக்கும் உரிமை அரசாங்கத்திற்கு இல்லை. வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள தளம்பல் நிலை காரணமாக வானிலையில் மாற்றம். இலங்கை கிரிக்கெட் அணிக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு வீரவணக்கம் நிகழ்வு, சகோதரர் வேலுப்பிள்ளை மனோகரன் தகவல். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் திருத்தங்களை செய்ய முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கடன் வழங்கிய நாடுகள் இலங்கை அரசாங்கம் என்பன சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 2033ஆம் ஆண்டு வரையில் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை தற்பொழுது பூர்த்தி செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயங்கள் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் திருப்தி கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஒரு கட்சி இந்த நடவடிக்கையை திருத்துவதாக கூறியுள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தி திருத்தம் செய்ய போவதில்லை என கூறியுள்ளதாகவும் ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகளில் ஈடுபடும் தமிழ் மக்களை கைது செய்து அவர்களின் மனதை மேலும் புண்படுத்த வேண்டாம் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அரசிடம் கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளார். திருகோணமலை மூதூர் சம்பூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறியமைக்காக நால்வர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதற்கு கண்டனம் தெரிவித்து ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே மைத்ரிபால மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்த அவர், இலங்கையில் இடம்பெற்ற போரில் உயிரிழந்தவர்களை நினைவேந்தி அஞ்சலிக்க அவர்களின் உறவுகளுக்கு முழு உரித்துண்டு. அதை இன ரீதியாகவோ அல்லது மத ரீதியாகவோ பிரித்து பார்க்க முடியாது. எனவே இறுதிப் போரில் உயிரிழந்த தமிழ் மக்களை அவர்களின் உறவுகள் நினைவேந்த அரசு அனுமதிக்க வேண்டும். அதற்கு எதிராக நீதிமன்றத்தை நாடி எந்த தடை உத்தரவுகளையும் அரசு விதிக்கக்கூடாது. வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகளில் ஈடுபடும் தமிழ் மக்களை கைது செய்து அவர்களின் மனதை மேலும் புண்படுத்த வேண்டாம் என்று அரசிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நினைவேந்தல் நிகழ்வை காரணம் காட்டி கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனது ஆட்சியில் நல்லாட்சி அரசியல் நினைவேந்தல் நினைவுகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நடத்த அனுமதி வழங்கியிருந்தேன். உயிரிழந்தவர்களை வைத்து இன ரீதியில் மத ரீதியில் அரசியல் நடத்தும் நோக்கம் எனக்கு இருந்திருக்கவில்லை என்றார்.
மொட்டு கட்சியின் அதிகாரத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைப்பற்றியுள்ளதாக பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவின் கருத்துக்களை ரணில் கண்டுகொள்வதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை முன்கூட்டியே நடத்தி கொள்ள மட்டும் கட்சி விரும்பிய போதிலும் அதனை ஜனாதிபதி ஏற்றுக்கொள்ளவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தில் ரணில் விக்ரமசிங்க இருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தல் அடையும் தோல்வி மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற தேர்தலை பாதிக்கும் என்பதால் இவ்வாறு முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டாம் என மொட்டு கட்சி கோருகின்றது. எனினும் முதலில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்துவது நாட்டுக்கு செய்யும் பாதக செயலாகவே கருதப்பட வேண்டும். அடிக்கடி ஜனாதிபதிக்கும் பசிலுக்கும் இடையில் சந்திப்பு நடத்தப்படுவதன் மூலம் மொட்டு கட்சியின் கோரிக்கைகள் ஏற்கப்படுவதில்லை என்பது அம்பலமாகியுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டில் மொட்டு கட்சியின் 10 பேருக்கு அமைச்சு பதவி வழங்கப்படாவிட்டால் எதிர்க்கட்சியில் அமர்வதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் இதுவரையில் அந்த 10 பேருக்கும் அமைச்சு பதவி வழங்கவில்லை. எனினும் மொட்டு கட்சியினர் எதிர்க்கட்சியில் அமரவில்லை என்றார். நாட்டின் தேசிய வளங்களை தேசிய மயமாக்கும் உரிமையோ ஆணையோ ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்திற்கு இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகபெரும தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று வியாழக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த டலஸ் அழகபெரும, பொதுஜன பெரமுனவின் இலட்சிய தலைவரான மஹிந்த ராஜபக்ச தற்போதைய நிர்வாகத்தை அனாதரவான நிலைக்கு தள்ளியுள்ளார். தேர்தல் மோகத்துடனான தனது சொந்த அரசியல் இலக்குகளை அடைவதற்காக உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கு ஜனாதிபதி யோசனை முன்வைத்துள்ளார் என அவர் கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுவை ரத்து செய்வது குறித்தும் பழைய முயற்சியின் கீழ் அடுத்த வருடத்துக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் முக்கிய தரப்பினருடன் கலந்தாலோசிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் பிரதமர் தினேஷ் குணவர்தனவுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்தவர்களில் பெரும்பாலானவை அரசு உத்தியோகத்தர்கள் காணப்படுகின்ற நிலையில் அவர்கள் தொழில் நடவடிக்கைகளின் போது சிரமங்களை எதிர்கொள்வதாக நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் கூறப்படுவதாக ஜனாதிபதி பிரதமரிடம் தெளிவுபடுத்தியதாக அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்திருந்தார். எனவே இது தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற்று ஏனைய கட்சிகளுடனும் கலந்தாலோசித்து வேட்புமனுவை ரத்து செய்வது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு ஜனாதிபதி அறிவித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன்படி அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல் இடம்பெறுவதுடன் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் பல்வேறு தரப்பினரும் இது குறித்து கருத்து வெளியிட்டு வருகின்றனர்.
இலங்கையை சூழவுள்ள பகுதிகளில் கீழ் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட தளம்பல் நிலை காரணமாக மழை நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் ஒன்று வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவிலான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் தென் மாகாணங்களின் கரையோர பிரதேசங்களில் சில இடங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இலங்கை கிரிக்கெட் அணியின் நட்சத்திர துடுப்பாட்ட வீரர் குசல் மெண்டிஷுக்கு அமெரிக்க விசா மறுக்கப்பட்டமையினால் அணி நெருக்கடி எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரையில் குஷலுக்கு அமெரிக்க விசா வழங்கப்படவில்லை என தெற்கு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. T20 உலகக்கிண்ண போட்டித் தொடர் எதிர்வரும் ஜூன் மாதம் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய தீவுகளில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டித் தொடரில் பங்கேற்கும் இலங்கை அணி அமெரிக்காவிற்கு பயணம் செய்துள்ளது. விசா பிரச்சினை காரணமாக முன்னணி துடுப்பாட்ட வீரர் குசல் மெண்டிஸ் அணியுடன் பயணம் செய்யவில்லை. விசாவிற்காக விண்ணப்பம் செய்தபோது ஏற்பட்ட குறைபாடு காரணமாக குசல் மெண்டிஸ் மற்றும் ஹசித பெர்னாண்டோ ஆகியோரது விசா மறுக்கப்பட்டுள்ளது. எனினும் ஹசிதவிற்கு மீளவும் விண்ணப்பம் செய்தபோது அனுமதி வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு முதன்முறையாக வீரவணக்க நிகழ்வை டென்மார்க்கில் நடத்தவுள்ளதாக அவரது சகோதரன் வேலுப்பிள்ளை மனோகரன் தெரிவித்துள்ளார். பிரபாகரன் பெயரில் நடக்கும் மோசடிகளை தடுக்கவும் அவரது வாழ்க்கை பிழையாக சித்தரிக்கப்படுவதை தடுக்கவும் வீரவணக்க நிகழ்வு நடத்தப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், ஈழப்போரின் இறுதிக்கட்டத்தில், அதாவது 2009 மே 18 வேலுப்பிள்ளை பிரபாகரன் இறந்துவிட்டார் என இலங்கை ராணுவம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் பிரபாகரனுக்கு முதன்முறையாக வீரவணக்க நிகழ்வை டென்மார்க்கில் வருடம் 18ஆம் தேதி நடத்தவுள்ளோம். பிரபாகரன் இறந்துவிட்டதாக இலங்கை ராணுவம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த நாளிலேயே வீரவணக்க நிகழ்வு நடைபெறுகின்றது. பிரபாகரன் பெயரில் நடக்கும் மோசடிகளை தடுக்கவும் அவரது வாழ்க்கை பிழையாக சித்தரிக்கப்படுவதை தடுக்கவும் வீரவணக்க நிகழ்வு நடத்தப்படுகின்றது என சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் விடுதலை புலிகள் அமைப்பு இதுவரை பிரபாகரனுக்கோ அவரது குடும்பத்துக்கோ வீரவணக்கம் செலுத்தியதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.